அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாமெல்லாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற இந்திய பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் என்று நாம் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம். பிஜேபியினுடைய மோடி சொல்கின்றார், நான் நானூறு சீட்டுகளை பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வருவேன். ஆர் எஸ் எஸ் சொல்லுகின்றது, இந்தியனுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்கப்பட்ட அந்த ஆர் எஸ் எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவை இந்து தேசமாக ஆக்குவோம் என்று கூறுகின்றிருக்கிறார். முன்னேற்றவாதிகளுக்கும் மத ஒற்றுமையில் விசுவசிக்கின்ற அனைத்து மக்களுக்கும் பெரிய ஒரு கவலையை அளித்துக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. மூன்று கட்ட தேர்தல்கள் நடத்த முடிந்துவிட்டது. இனியும் நான்கு கட்ட தேர்தல் நடக்கப் போகின்றது. இந்த நடந்த இருந்த முடிந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, இனி நடக்கப் போகின்ற நான்கு கட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, நான் மீண்டும் நானூறு சீட்டுகளுடன் ஆட்சிக்கு வருவேன் என்கின்ற சோடி சொல்லுகின்ற மோடி வழக்கமாக சுடுகின்ற மோடி வடைதான். நிச்சயமாக மோடியோ பிஜேபியோ இந்த முறை ஆட்சிக்கு வரப்போவதில்லை. காரணம், மோடியுடிக்கும் பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் சக்தியுள்ள குஜராத், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலே பிஜேபி ஏது கட்சிக்கு வேணாலும் நீங்கள் ஓட்டளியுங்கள், ஆனால் பிஜேபிக்கு ஓட்டளிக்க கூடாது என்று ஒரு இயக்கம் அல்ல சொல்வது, மொத்தம் மக்களும், அது உயர்ந்த ஜாதியினராலும் சரி தாழ்ந்த ஜாதியினராலும் சரி, வடக்கு இந்தியில ஜாதியின் அடிப்படையில் தான் அரசியல், அதனாலதான் அதை எடுத்து சொல்லுகின்றோம். அவர்கள் எல்லாருமே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், பிஜேபிக்கு நோ ஓட் ஃபார் பிஜேபி அப்படின்னு சொல்லி. குஜராத்ல எல்லாம் பிஜேபியோட ஆளுகள் கிராமங்கள்ல ஓட்டு கேட்கவே போக முடியாத நிலைமை. அந்தந்த மக்களும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் பெருவாரியாக திறந்து திறந்து திரண்டு கொண்டு பிஜேபியினுடைய பிரச்சார வாகனங்களெல்லாம் அடித்து நொறுக்குகின்றார்கள். பிஜேபி கொடியை தீ வைத்து இருக்கின்றார்கள். இதுக்கு எதிர்கட்சிகள் அல்ல. இப்படி ஒரு நிலைமையில் நான் மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வரும் என்பது மோடி சொல்கின்ற சுடுகின்ற வடைதானே ஒழிய வேறொன்றுமில்லை. மோடி கேரண்டி கொடுக்குறப்பல மோடிக்கே கேரண்டி இல்லை மீண்டும் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லி. இப்படி ஒரு நிலைமையிலாக்கும் இந்தியாவோட தேர்தல் போய்கொண்டிருக்கின்றது. காங்கிரஸ் கட்சியினோட முதுகெலும்பு உடைத்து விட்டார்கள். அதனால பிஜேபிக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கும் கூட சில இடத்துகள்ல ஆட்சியிலுக்கு கட்சிகளுக்கு ஆள் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு ஒரு இடத்துகள் ஜெயிக்கலாம், வெற்றி அடையலாமே ஒழிய இவர்களுக்கு கடந்த காலங்களில் பத்தாண்டுகளில் ஆர் எஸ் எஸ் பித்தலாட்ட அரசியலை கேட்டுக்கொண்டு மக்கள், வட இந்திய மக்கள் ஓட்டு போட தயாரில்லை என்பதே உண்மை. இப்படி இருக்கின்ற ஒரு சூழலில் ஆர் எஸ் எஸ் குருட்டு குள்ளநெறி வாத குள்ளநெறி திட்டத்துக்கும் பிஜேபியினுடைய மக்களை ஏமாற்ற திட்டத்திற்கும் இவர்கள் மக்கள் அடிபணி தயார் இல்லை என்பதுதான் குஜராத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் மேற்கு வங்காளத்திலும் காண்கின்ற நிகழ்வு. ஆகவே நானூறு சீட்டை நிச்சயமாக கிடைக்க போறதில்லை. பிஜேபிக்கும் பிஜேபியோட கூட்டணிக்கும் நூற்றி ஐம்பது சீட்டிலிருந்து இருநூறு சீட்டு வரைதான் அவர்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. வேணால் நூற்றி ஐம்பது சீட்டு கிடைத்தால் பிஜேபி ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருக்கலாம். ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இல்லை. மட்டுமல்ல, கடந்த காலங்களில் போல எதிரணியில் இருக்கின்ற சின்ன சின்ன கட்சிகளை இழுத்துக்கொள்ளவும் முடியாது. காரணம், இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற எல்லா கட்சிகளுமே மோடியினுடைய ஆர் எஸ் எஸ் துரோகத்தினால், ஆர் எஸ் எஸ் ஜனநாயக ஜனநாயகத்தை தவறாக உபயோகித்ததனால் அனுபவிக்கப்பட்ட வேதனையை அனுபவிக்க இயக்கங்கள் தான் அந்த பக்கம் இருக்கின்றது. அதனால் மோடிக்கு காசு கொடுத்தோ ஆளை கொடுத்தோ காங்கிரஸ் வந்து எப்படி கொத்து கொத்தா வாங்கினார்களோ அதே போல மற்றுள்ள இயக்கங்கள்ல இருந்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு முடியாது. அப்படி மோடியோட ஆட்சி, ஆர் எஸ் எஸ் ஆட்சி இனி வரப்போறதில்லை என்பதே உண்மை. இதுதான் ஜனநாயகத்திலையும் முற்போக்குபரமாக சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் என்பதுதான். இனி ஒரு முக்கிய முக்கியமான விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்தில் ஆங்கிலேயனுக்கு அடிபரடி வந்து வளர்ந்த ஆர் எஸ் எஸ் பின்னீடு காங்கிரஸ் உள்ளாகவே இந்திய ஜனநாயக முன் வழியிலே இருந்த செயல்பட்டு கொண்டிருந்த இந்திய காங்கிரஸ் கூடிய உள்ளாகவே வளர்ந்து வளர்ந்து கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கால பதினாலு காலகட்டத்தில் இந்தியாவில் ஆட்சியை பிடித்த ஆர் எஸ் எஸ் இப்போது நூறு ஆண்டுகளை கொண்டா நூறாவது ஆண்டு ஆண்டு ஆண்டை கொண்டாட முயற்சி செய்து கொண்டிருக்கிறது வருகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில். அப்போ அது இந்துத்துவ வெறியர்களுடைய இந்துத்துவ ஆட்சி நிச்சயமாக திரும்ப வரப்போறதில்லை என்பதே மிக முக்கியம். ஆனால் ஆர் எஸ் எஸ்க்கு சரித்திரத்தில் ஹிட்லருக்கு எப்படி சரித்திரத்தில் ஜெர்மனியில் இருக்கிற பாசிச ஹிட்லருக்கு எப்படி ஒரு தோல்வி, படு பாதாளமான தோல்வி உண்டாகிறதோ, முசோலினிக்கு எப்படி ஒரு தோல்வி ஏற்பட்டதோ, அதே போல இந்தியாவினுடைய ஆர் எஸ் பாசிச முதலாளித்துவ ஜென்மி நாடு வாழித்த பிரபுக்களுக்காகவே மட்டும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ்க்கு மரண அடி விட விழப்போகிறது இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது ஆர் எஸ் எஸ் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. காரணம், இந்திய மக்களை ஆர் எஸ் எஸ் சின்ன சிறிய சிந்தனையாளர்களாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஜனநாயகத்தில் விசுவாசம், மக்களை எதை சொன்னாலும் சாமியோட பெயரை சொன்னால், ராமரோட கோயில் பற்றி ஆவேசப்படுத்தினால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று சொன்னார்கள் நினைத்துத்தான் R S S R S S முஸ்லிம் பிஜேபியும் இந்த தேர்தலை முதல் முதலாக சந்தித்தது. ஆனால் மூன்று கட்ட தேர்தல் நடந்த போதே ஆர் எஸ் எஸ் அத்தானியா அச்சாணியாக இருக்கின்ற ராமர் கோயில் பிரச்சனையை மக்கள் மறந்து விட்டார்கள். அதோட முடிஞ்சது, கோயில் முடிஞ்சது, கோயில் நம்ம அம்மா கும்பிட்டுக்கலாம். இனி ஆர் எஸ் எஸ் காரனோட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆர் எஸ் எஸ் காரன் உண்மையிலேயே சாதாரண கூலி தொழிலாளருக்காகவோ விவசாயிகளுக்கோ பாடுபடும் பாட்டாளி வர்க்கத்துக்கோ அல்லது நடுத்தர மக்களுக்கோ பாடுபடுபவன் இல்லை என்று உண்மையாக சொல்ல மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி இருக்கும்போது மட்டுமல்ல, இந்தியாவினுடைய வளர்ச்சியெல்லாம் எழுநூறு அதாவது நூற்றி நாற்பது கோடி ஜனங்கள்கிட்ட இருக்க வேண்டிய காசு வெறும் இருபத்தி ரெண்டு ஆளுகிட்ட மட்டும்தான் இந்தியாவில் பொருளாதாரம் குவிந்து கிடக்கின்றது. பெரும் பெரும் முதலாளிகளுக்கு குவிந்து கிடக்கின்றது. அதன் அதனால் மக்களுக்கு ஒன்று கிடைக்கவில்லை. இவர்கள் எல்லாரும் சாமியோட பேரை சொல்லி ஓட்டு வாங்கிட்டு போறானே ஒழிய நாட்டில் மக்களை ஏதாவது ஒரு பிரச்சனை, பசி பிரச்சனை, கொரோனா பிரச்ச கொரோனாவோட விஷயமோ அதே போல நோயோட பிரச்சனையோ அல்லது மக்களோட வேலையில்லா திண்டாட்டமோ எதாவது கேள்வி கேட்கும் போதெல்லாம் ஒன்றும் ஒரு மத மதத்தோட விஷயத்தை சொல்லி கலவரம் உண்டாக்கி விடுகின்றான். அல்லது பக்கத்தில் பாகிஸ்தானை சொல்லி நம்மளை விசுப்பு ஊட்டி விட்டு பாகிஸ்தான் மக்களுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு எதிராக செய்கின்றான். ஆனால் சைனா அருணாச்சல பிரதேசமே பிடிச்சிட்டான். அதுக்கு எதிராக மோடி ஒண்ணுமே சொல்றது இல்லை. காரணம், சைனீஸ் இருக்கிற அலிபாபா அப்படிலோ பெரிய பெரிய கம்பெனி கிட்ட, சைனீஸ் கம்பெனிகள்கிட்ட கூடி மோடி தேர்தல் பாண்டு மூலமா பிஜேபி எலெக்ஷன் பாண்டு மூலமா டொனேஷன் வாங்கிட்டு இருந்தோம். அப்படி போய் அதை போய் பேச முடியும். அப்ப மக்கள் இவங்களோட பித்தலாட்டங்கள் எல்லாம் மக்கள் தெரிந்து கொண்டார்கள். அதனாலதான் வடக்கு இந்தியிலையும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு மக்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகின்றோம், இந்தியாவில் இருக்கின்ற இந்த தோல்வி, ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்பட போகின்ற இந்த தோல்வி தற்காலிகமானதான். காரணம், அவர்கள் குள்ளநரி புத்தியுள்ளவர்கள். இறை கூடவும் போட இறை அதாவது வேட்டைக்காரனு கூடவும் இவர்கள் செல்வார்கள், துரத்தப்படுகின்ற அந்த இறை கூடவும் இவர்கள் வேஷம் போட்டு செல்வார்கள். இவர்களை அப்புறப்படுத்துவதற்காக நிரந்தரமான ஒரு போராட்டம் இந்திய அளவில் எடுத்து செயல்பட எடுத்துப்பட வேண்டும். ஒரு கலா ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு கலாச்சார இயக்கம் கட்டி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்எஸ்எஸ் முற்றிலுமாக இந்திய ஜனநாயகத்திலிருந்து வேறுத்து நீக்குவதற்கு ஒரு வழி இருக்கின்றது. தற்காலிகமாக நமக்கு ஆர்எஸ்எஸ் தோற்கடிக்கப்பட்டது என்றாலும், ஆனால் அவர்கள் வெறும் நச்சுத்தன்மை கொண்ட அந்த இயக்கம் நிச்சயமாக மீண்டும் வளர துடிக்கும். அவர்களை திட்டமிட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அது செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.